நம்ம படத்தோட கதாநாயகி பஸ்ல பயணம் செஞ்சுட்டு இருக்கா. ஏதோ சோகமா பயணம் பண்றா. ஏதோ நினைவுகள் முன்னாடி கண்ணு முன்னாடி வந்து வந்து போகுது. அவ கல்லூரி காலங்களில் அவ பாய் ஃப்ரெண்டோட சுத்தினது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பல இடங்களுக்கு போனது, செடியை நட்டினது, அவன் பெரிய இயற்கை ஆர்வலராக இருக்கு, அதனால அவன் நிறைய இடத்துக்கு கூட்டிட்டு போறான், போட்டோ எடுத்தது, அந்த மாதிரி மலர் நினைவுகள் அவளுக்கு வந்து வந்து போய்கிட்டே இருக்குது. அதுக்குள்ள அவ வந்து பயணம் செய்யற இடம் வந்து வந்த உடனே அவ கீழே இறங்கிறா. கீழே இறங்கி போறா. எங்க போறான்னு பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போறா. போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு, சார் நான் ஒருத்தர் கொன்னுட்டேங்க சார் அப்படின்னு சொல்றான். என்னம்மா சொல்றா, எனக்கு வேலை வெட்டி இல்லையா, கொன்னுட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிற, போமா அப்படின்னு சொல்றாங்க. இல்ல சார் நான் கொன்னுட்டேன்னு சொல்றேன். என்னம்மா அப்ராணியா இருக்கிறேன், இவ போய் என்ன கொன்னுட்டேன் கொன்னுட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா, நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. போமா எனக்கு வேலை இல்லைன்னு நினைக்கிறியாமா, கிளம்புமான்னு சொல்றாங்க. என்னடா இப்படி சொல்லுது, உண்மையா இருக்குமோ, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு யார் கண்டா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும்போது வெளியில பயங்கரமா சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தா ரிப்போர்ட்டர்ஸ்ல எங்க இருந்து வந்தாங்கன்னு தெரியல, எல்லாம் கத்திட்டு இருக்காங்க. சார் ஒரு பொண்ணு வந்து ஒருத்தவங்க கொன்னுட்டாங்களே சார், என்ன சார் அப்படின்னு சொல்றாங்க. போலீஸ்காரங்க வந்து பேசுறாங்க அவங்ககிட்ட. ஆமாங்க கொன்னுட்டேன்னு சொல்றாங்க, உண்மையா பொய்யான்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. இல்ல சார் நான் கூட்டிட்டு போறேன் சார் வாங்க சார் சொல்லிட்டு காட்டுக்குள்ள அவ எல்லாத்தையும் கூட்டிட்டு போறா. ரிப்போர்ட்டர்ஸ் போலீஸ் எல்லாமே சேர்ந்து போறாங்க. போற வழியில வந்து என்னம்மா இப்படி எங்களுக்கு வேலை வெட்டி இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கேன், இந்த மாதிரி வந்து ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு கொலை பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொன்னா, ஏன் சார் ஆம்பளை பண்ணாதான் சரியா, பொம்பளை பண்ணா தப்பா அப்படின்னு சொன்னோடனே போலீஸ்காரருக்கு கோவம் வந்து வாக்குவாதம் ஆயிருது. வாக்குவாதம் ஆகி ரெண்டு பேரும் போலீஸ்காரர் வந்து அவரை அடிச்சிடறாரு. அடிச்சுட்டு வாக்குவாதம் ஆனதுனால ஹை அஃபிஷியலுக்கு ஃபோன் பண்ணாங்க. ஹை அஃபிஷியல் உடனே அவர் டிஐஜி வராரு.